ஒரு காரணமில்லை என்று நிரூபித்துக் கொண்டிருக்கின்ற இந்த தமிழனை எம்கேஆர் வணங்குறேன். வாழ்த்துக்கள் ஐயா. சாமியான் பத்தனா அந்த வாரு அவன் சைக்கிள் டயருன்னு அந்த ரவுண்டாக இருக்கிறத தூக்கி ஓட்டினாலும் ஓட்டுவேன். தம்பி எலி ரொம்ப வலிக்குதா, மெதுவாக செய்வா.
குஞ்சாணி.
சிறந்த முறையிலே இங்கே சீன்தாள் அமைத்துக் கொண்டிருக்கின்ற அன்பு அண்ணன் புதுகை நீலகண்டேன். சாமி ஆட புத்ரு புத்ரு இங்க வா.
புத்ரு
யாரை கேட்ட ஐநூத்தி ஐம்பது குத்து குத்துனேன்? யாரை கேட்ட? காசு கொடுக்குறது யாரு? உனக்கு சம்பளம் நான் தானே, நீ எனக்கு அண்ணன் தானே. இதை செய்யக்கூடாது. ஆந்திராவில் ஒரு ஆள் இதை செஞ்சதுனால மூணு வருஷம் கடுங்கால தண்டனை. பப்ளிக்கில் ஓட்டக்கூடாது. உள்ள வையா, உள்ள வைய, ஓட்டக்கூடாதுனே. பேர் சொல்லும் போது ஒரே குத்துதே, அப்படி லேசாக தடவிட்டு எண்ணெயை போட்டு வச்சிரு. இப்போ நான் பாடுறேன் ஒரு பாட்டுக்கு போடு. ஏடோ மோகம், இதை தனியாக குடிச்சுக்கிறேன். ஏதோ தாகம் நேத்து வர வேற போடு. நக்கல் பண்றியா? போய் மண்டி ஓட்டு வாமா பண்ணு. போய் மண்ணை கலை மண்ணை கலைச்சி வாமா பண்ணு. மாலை எடுத்துட்டு போய் சேகநட்டில் விற்க பார்க்குறேன். தயவு செய்து காவல்துறை ஐயா உத்தரவிடுறாங்க. டூலர் வண்டி இதில் அதிகமாக நிற்கிதான், சாமி கிட்ட வர முடியாமல் காத்து நிற்கிது அன்பு உறவுகளே. அதனால அந்த டூலர் பைக்கு யார் இருந்தால் இந்த பகுதியில் நிப்பாட்டினா வந்து எடுத்துட்டு போ. ஐயா அந்த வண்டி நம்பரை பார்த்து பயன் அடிச்சு விடுங்கய்யா. சீ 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 ரணுண்ணி சீ சீ சீ.
C C C C.
அடே காரு ஆட்டோ எல்லாமே நிக்குது, சாமி நிக்குது.
அம்மா
கோச்சுக்கிறாம வண்டிக்கு வந்து எடுங்க.
வண்டி எடுத்துருங்க.
பைக்கு காரு ஆட்டோ எல்லாமே எடுத்தாதான் சாமி வரும். இங்க இருக்கிற தயவுசெய்து வந்து எடுங்க. காவல்துறை அதிகாரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் அவர் சொல்ற மாதிரி ஃபைன் போட்டுருவாங்க.
ஆ இப்போ சொன்னையே
தயவுசெய்து எடுங்க. சாமி நின்றுட்டு இருக்குது, வந்து வண்டி எடுங்க.
நாடகம் பார்த்தவர்.
ஆட்டோ காரு டூ வீலர் அப்படியே சுத்தமா மறைச்சிக்கிருச்சு அப்படியே. தயவுசெய்து வாங்க.
பைக் எடுங்கய்யா, நாடகம் பார்க்க வந்தது ஒரு குத்தமா? ஃபைன் அடிப்ப முடியே. ஃபைனு நூறுரூவா ஐம்பது ரூபாய்னாலும் கட்டிட்டு போயிடலாம். பதினஞ்சாயிரம் இருபதாயிரம்னா அந்த பைக்கே எட்டாயிரம் ரூபாய்க்கு போகாதியா. சாமி அழைக்க போறேன். ஹலோ இங்கே நத்தத்தில் இருக்கக்கூடிய இந்த மாரியம்மனும் இந்த மாரியம்மாவுடைய அண்ணனா திகழக்கூடிய அந்த பதினெட்டாம் படி பெரிய கருப்பு ஒத்த காலு சப்பானி ஒரு காலு நொண்டியான் நான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரோம். கள்ளிசேரி காளிமுனி ஐயா, மதுரை பாண்டிமுனி, இந்த நத்த வட்டாரத்தில் உள்ள சாமி பூரா வீரம் குறையாம அந்த மக்களை காக்குதான். சாமி வரும், சாமி வரணும். வந்தாத்தான் நாட்டு மக்களுக்கு அந்த மகிமை புரியும். சாமி மேல பயம் கொடுக்கும், பத்தியும் கூடும். சார் போச்சு கொஞ்சம் ஏத்து ப்ளீஸ், இன்னர் ஏத்துங்க ப்ரோ. ஹலோ ஹலோ எக்கோ வச்சுக்க லைட்டா. மஞ்சளா இருக்காத திருகு நிப்பாட்டுறதா? சரி. ஹலோ ஹலோ சேதுபதி நாடு, சேது பதினாடு, அஞ்சு சடை பரசி வர உனக்கு அழகு ஜடையும் தோரணையிட என் சிவகங்க சீம புழுதி பறக்குதத்தா. என் வெட்டுடையா காளியம்மா நீ சொன்ன வாக்கு மாறிருச்சா? இந்த நத்தத்துல உள்ள உன் தங்கச்சி மாரியம்மனை கூட்டிக்கிட்டு நாங்க அக்கா தங்கச்சி வீரம் குறையலடா, இந்த நாட்டு மக்களை நாங்க நின்று காக்குறா என்று சொல்லி இந்த நத்த சீமையில கொஞ்சம் அக்கா தங்கச்சி எந்திரி அடந்த முடியழகா என் அழகு மேமதுரே என் தாலிய நிறைச்சவே நத்த ஏரியாவுல நீ தரும முனின்னு பேர் வாங்கினவன் அப்பு பம்ப நிறைச்சவே என்ன போல பால எங்கு புட்டா என் பொல்லாத பாண்டிமுனி நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டா.
டாய் பாண்டி முனியா
அது நலையில நத்தத்தில நம்ம கிழவன் கிழவி வாழையில பனிரெண்டு வருஷம் நத்த பூமியில பாராமலையில்லே பஞ்சம் போகுது, இங்க பயிரெல்லாம் கருகுது, விலங்கெல்லாம் சாகுது. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா, இந்த நத்த வட்டாரத்துல எப்படி நான் மக்க வளர்க்க போறேன், எப்படி இந்த பஞ்சத்துல நான் பிள்ளைய வளர்த்து ஆளாக்க போறேன், பஞ்சம் தாங்கலே கூப்பிடுங்க நத்த மாரியம்மேன் சாமிய. அப்ப ஊருல மூத்த வாரிசுக்கு மாரியம்மனோட கடுப்பேன் ஊடு புகுந்து ஆடம் போது தலைய குலுக்கி ஆடையில இந்த நத்தத்தில கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி காட்டுல போய் மயிலி கீரை உடுங்கி மக்க வளர்க்குறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோபக்கீரை உடுங்கி புள்ள வளர்க்குறாடா.
டாய்
வீரம் பத்தலே என் பாட்டே ஆண்ட சாமிக்கு இங்கே வீரம் பத்தலே, என் கட்டிக்கார சாமி குதிச்சு வர போறையா, இல்ல உன் தொட்டி புள்ள இல பேயடிக்க விட போறியாட்டா.
எந்திரா.
ஆயிரம் பாட்டுல சாராயம்,
அப்படியாப்பா?
அட ஆயிரம் பாட்டுல சாராயம், எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்கு உனக்கு பத்தாதுடா.
புரியடா.
மூவாயிரம் பாட்டுல சாராயம், என் பாண்டி முனிக்கு முனி நாக்குக்கு உனக்கு பத்தாதுடா.
ம்
இன்னைக்கு நத்தத்துல சுருட்டு வாட அடிக்குதுடா. அட ஒத்த காலு சப்பானி உனக்கு ஒரு காலு நொண்டியடா, என் நொண்டி பயல காணாமடாட்டா.
டாய்
அந்த பதினெட்டு லாடர்களையும் நீ படிக்கட்டாக்கி உனக்கு பதினெட்டாம் படியான்னு பேரு உண்டு.
வாடா. ம்
அந்த மலையாள நாட்டுல உன்னைய வச்சு வளர்க்க முடியாம ஏன் ஓட்டி விட்டான் தண்ணியில, ஏன் மலட்டாட்டு தண்ணியில நீ மேனாட விட்டு கீநாடு இறங்கி நீ ரோசாக்கார தங்கமுடாய்.
<laughs>
ஓ வெள்ளி புடியறவா கொஞ்ச நேரம் விளையாடுற நத்தத்துல என் கருப்பனை தான் வணங்கி கள்ளிசரி நல்ல கம்மாயா,
ஏய்
நான் பிறந்த கள்ளிசரி நல்ல கம்மாயா. அங்கே உடமரத்துல ஆந்தா அலறுதுடா, உடமுள்ள சத்தம் கேக்குதுடா. என்னைய நாடு பூரா பேரு வாங்க வச்சு என் கள்ளிசரி காளி முனி ஐயா.
காளி முனியையா.
இந்த நத்தத்துல உள்ளவன் தங்கச்சி மாரியம்மனையும் சோனையனையும் இந்த நொண்டி சாமியும் கருப்பனையும் கூட்டிக்கிட்டு நீ கள்ளிச்சரி உடமரத்தை விட்டு வர்றது எந்த குதிரடா உன் சொந்த குதிரை? உன் கால் தடம் பொன்னிறம்மா, உன் குதிரை காலு தங்க நிறம்மா.
ம் ஏய்
கொஞ்ச நேரம் நாட்டு மக்க உன் வீரத்தை அறியணும், கொஞ்ச நேரம் நீ எந்திரிச்சு விளையாட எந்திரி.
கருப்பு
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் விச்சருவா சாமி விச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடு வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் விச்சருவா கருப்பே விச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடு வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, விளையாடும் விச்சருவா ஓ விச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா கருப்பு புடியருவா.
விளையாடவா நீ ரோசாக்கார தங்கம், இந்த நாட்டு மக்களை நீ கடைசி வரைக்கும் நீ தான் காப்பாத்தன. அப்ப ஏன் சொன்னங்கிற? ஆடி வா, கொஞ்ச நேரம் விளையாடு.
ரோசாக்கார தங்கமுடா என் உண்டி சோனையா, உன் தங்கச்சி மாரியாத்தவ காணாமுடோ.
ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பு, ஆடி வாடா கருப்பு, துள்ளி வாடா.
காலுக்கு தான் சலங்க இட்டான் கருப்பேன் சலங்க இட்டான், இடமணிய மேமாட்டு கருப்பேன் மேமாட்டாட்டா.
தண்ணி வச்சா கருப்பே, தண்ணி வச்சா அழுதுதடா, வேடாடா கருப்பே வேடாடே.
மேனாடே விட்டரங்கி உன் மீச துடிக்குதுடா, உன் ஆளு இரவி சர்வாளராய் அந்த.